வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க, வந்த சனம் குந்தணுமுங்க, வந்த சனம் குந்தணுமுங்க, வந்தவர்க்கெல்லாம் வணக்கம் வணக்கம் வணக்கங்க, வந்த சனம் குந்தணுங்க, வந்த சனம் குந்தணுங்க, வந்த சனம் குந்தணுங்க, குந்துங்க, உட்காருங்க, அல்லன்னா செத்து தொலைஞ்சிருவீங்க அப்படின்னு எச்சரிக்கை மணியெல்லாம் நம்ம அடிக்க மாட்டோம். அப்படி அடிக்கக்கூடாது இல்லை, அதுக்காகத்தான் வந்த சனம் குந்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது டான்ஸ் ஆடின மாதிரி இருக்கா? ஏற்கனவே முந்தின வீடியோவில் விஜய் வீடியோவுக்கு டான்ஸ் போட்டிருந்தோம். இப்போ புரட்சி தளபதி விஜய் ஒரு புரட்சி செய்திருக்கிறார். அந்த புரட்சி என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லணும். ஆனால் உண்மையாகவே நான், நீங்கள் யார் வேணாலும் கோவிச்சுக்கிடுங்க, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. விஜய் அதாவது அவருடைய கட்சியினுடைய 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் ஒரு புரட்சி செய்திருக்கிறார். இதுவரை எந்த கட்சி தலைவரும் செய்யாத புரட்சி, எந்த கட்சி தலைவரும் செய்யாத புரட்சியை ஒருவேளை மோடி எதுவும் புரட்சி செய்திருக்கிறாரா என்று ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்போ இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னாலும் கூட விஜய் செய்த புரட்சி அளவு மோடி செய்திருக்க மாட்டார் அப்படின்னு தான் நம்ம நம்புவோம் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. அது என்ன புரட்சி அப்படிங்கிறத, அதாவது உண்மையாகவே பாராட்டுறதுக்காக தான் இந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கு, நீங்கள் கோவிச்சுக்கிட வேண்டாம். அவர் செய்த புரட்சியை வந்து நான் இறுதியாக சொல்லுவேன், இறுதியாக சொல்லுவேன், உறுதியாக சொல்லுவேன். நீங்கள் வீடியோவை இறுதி வரை பார்க்கணுங்கிறதுக்காக தான் அதை இறுதியாக சொல்லுவேன்னு சொல்லிட்டு அது என்ன புரட்சின்னு. ஆனால் உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயந்தான் அதுதான். அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். அதை தான் பேச. அதுக்கு இடையில வேறு வேறு விஷயங்களெல்லாம் நம்ம பேசிட்டு தான் அடுத்ததை பேச முடியும். அதுக்காக இதை பேசணும். இந்த பாருங்கள், எங்கள் அப்பா எனக்கு ஒரு கதை சொன்னார். அது என்ன கதைங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லணும். எங்கள் அப்பாவுக்கு அவியப்பா அந்த கதையை சொல்லியிருக்காரு. அவியப்பா சொன்னதா, அவியப்பாவுக்கு அவியப்பா அந்த கதையை சொன்னாராம். அந்த அப்பாவுக்கு அவியப்பா அந்த கதையை சொன்னாராம். மனித வாழ்க்கை தானே. அந்த கதையினுடைய நீளம் வந்து லென்த்தாக கிடையாது, சுருக்கமான கதை தான். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அப்பா சொல்லி, அப்பாவுக்கு அப்பா சொல்லி, அப்பாவுக்கு அப்பா சொல்லி, அப்பாவுக்கு அப்பா சொல்லி, இப்போ நான் அந்த கதையை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். ஆனால் நிச்சயமாக அந்த கதையை நடுவுலையோ இல்லை விஜய் செய்த புரட்சியினுடைய இறுதி கட்டத்தில் சொல்லும்போதோ அதை அந்த கதையை நான் நிச்சயமாக சொல்லுவேன். அது நிச்சயம் சொல்லுவேன். நீங்கள் வீடியோ இறுதி வரை பாருங்கள். இப்போ குழப்பம் வேண்டாம். அதுக்கு முன்னாடி என்ன விஷயம்னா, விஜய் வந்து அவர் 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்கார். நல்ல விஷயமா தான் பேசியிருக்கார். அதாவது ஏழைகளின் கண்ணீரை துடைக்க வந்தேன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இவர் வந்து கட்சி ஆரம்பித்ததும் கண்ணீரை துடைப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அப்போ அதெல்லாம் முக்கியமான விஷயந்தான், அதை பார்ப்போம், கொஞ்சம் பொறுங்க. இப்போ அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது அவருடைய கட்சியில் இருக்கவங்க யங்கஸ்டர் மட்டும் இல்லை, கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தாலும் சரி, பாடி வந்து உடல் கட்டோடு இருக்கணும். அதாவது பாடி எந்த நோய் நொடியும் இல்லாமல் ஜம்முன்னு வச்சுருக்கணும். எக்ஸசைஸ் பாடி இப்போ டெய்லி 5 கிலோமீட்டர் ஓடுறவங்களை தான் கட்சியில் வச்சுருக்கணுங்க ஒரே முடிவில். ஆமாம், ஒரே முடிவில். அந்த காலத்தில் அம்மையார் எஸ்டிஎஸ் வந்து ஜெயலலிதா அம்மையார் எஸ்டிஎஸ்ஸை நீர் கார்லேயே தொங்கிட்டு வாருமையா, எம்ஜிஆரே எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச நீர் காரில் என் காரில் தொங்கிட்டு வரோம், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அவர் காரில் கம்பி சைடில் கம்பி இது இருக்கும்ல, அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு போவார்னு வைங்களேன். அது எவ்வளோ பெரிய மாண்பு. அந்த மாதிரி போவாங்க. இப்போ வந்து நம்ம அன்புமணி சார்பால் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டயர் நக்கி டயர் நக்கி அப்படின்னு அவர் வந்து எடப்பாடிக்கு ஒரு பட்ட பெயர் கொடுத்து வச்சிருக்கார். அவர் ஒரு பெருமை, அதெல்லாம் வந்து பெருமையிலேயும் பெருமை, பெரிய பெருமை, பீத்த பெருமை, பெரிய பெருமை. அதனால ஒரு பட்ட பேரை எடப்பாடியாருக்கு டயர் நக்கி, ஒரு தெரியாது, வெறும் மண்ணு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அது எதுக்கு இப்போ நமக்கு ரொம்ப வீணா அது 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 அப்படி போட்டோம், அது அப்படி போட்டோம். இப்போ நம்ம எங்கே வரோம்னா, இப்போ அதாவது பாடியை நல்லா வச்சிருக்கணுங்களே, ஆரோக்கியமாக வச்சுருக்கணுங்களே. ஓடியா run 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 ஓடியாங்க, பின்னாடி ஓடியாங்க. அந்த அம்மா ஹெலிகாப்டரை பார்த்து தலையில கும்பிட்டு விழுந்தவங்களை விட இது ஒன்றும் அப்படி ஒன்றும் என்ன குறைஞ்ச விஷயமா? அவன் குனிஞ்சு கூழ கும்பிட்டு விட்டுக்கிட்டு வயிறு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க பாடியில். இப்போ பாருங்க, ஓபிஎஸ்ஸே நடக்க முடியாமல் நடந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாருங்க, எங்கால் ஓடுவார் பொதுச் செயலாளர் புஸ்ஸி, என்ன ஓட்டம், எவ்வளோ ஓட்டம் பாருங்க. கார் பின்னாடி, எங்க விஜய் காருக்கு பின்னாடி ஓட்டமா ரன் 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 ஓடியாரு பார்த்தீங்களா? பார்த்துடுங்க.
ஓடியாரா? இப்படி தான் ஓடியாரணும். இப்படி ஓடியாந்தா தான் அந்த உடம்பு தெம்பாக இருக்கும். எங்கே எங்கே செங்கு ஈட்டையனகாங்கள செங்குட்டையன் எங்கள் புசியார் சொல்லுவார்ல, 87 87 சொல்லும்போது பாடி ஷேமிங்னு நினச்சிடக்கூடாது. 87 அவ இதெல்லாம் இல்லை, பாடி ஷேமிங்கே தான் நினச்சிடாதுங்க, நினச்சிடாதங்க. 87 சொல்லுவார்ல, செங் யூட்டேன், செங் ஈட்டையன், செங் ஈட்டையன், செங்கீட்டையன் வரல. அது நமக்கு வரமாட்டேங்குது சார், நமக்கு வரமாட்டேங்குது. எல்லாம் எங்கள் விஜய் அண்ணா பின்னாடி இருந்தால் தான் வரும். வெறிகுண்ட கூட்டமாக இருந்தால் தான் பாருங்க. என்ன பாருங்க, நம்ம இன்னும் எத்தனை பேர் பலி கொடுக்க காத்திருக்காங்களோ தெரியல. இந்த கூட்டம் கேட்ட என்னமா தள்ளிக்கிட்டு போகிறாங்க. பவுன்சரெல்லாம் தள்ளி, அதில் ஒரு பவுன்சர், ரெண்டு பவுன்சர் என்ன பண்ணுதாங்க, அந்த அம்மாவை அப்படி நெஞ்சை பிடிச்சி தள்ளி பின்னாடி தள்ளி பார்க்காங்க, முடியல. அவங்க கைதான், பெண்கள் கை தான் ஓங்கிடுச்சு. ஆமாம், வாழ்த்தணும், வாழ்த்தியே செய்யணும். இன்னும் 10 15 விழுந்தாலும் இதுவரை 50 தான் விழுந்திருக்கு, வாழ்த்தி தான் ஆகணும். இதைத்தான் சொல்லுதோம், வேற எதை சொல்லுதோம்? அது அது போட்டோம். இப்போ இந்த வீடியோ பார்த்தெல்லாம் மறந்துடுங்க, அதை மறந்துடுங்க. இப்போ மேலே வாங்க, மேலே அடுத்து வாங்க. அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு என்ன பேச போகிறோம்னா, இப்போ விஜய் வந்து ஆரம்பிச்சிருக்கார்ல சின்னம், அந்த சின்னம் வந்து அவரே சொல்றாரு, எந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடணும். சார் சிஎம் சார்கிட்ட கேட்டால் அவர் விசிலுன்னு சொல்லிட்டு போகிறான். பார்த்தீங்களா? அந்த அளவில் அவர் சின்னம் ரீச்சாக இருந்தால் ரீச் ஆகும்ல, ரீச் ஆயிருக்கு. அப்படி ஆயிட்டுன்னு வைங்களேன், ஆயிட்டு போட்டு. இப்போப்பா அதுக்கு அடுத்தால இந்த அம்மா, ஒரு அம்மா பேசுது பாருங்க. ஸ்டாலின் அவருக்கு வந்து ஆண்மை உள்ளவராக இருந்தால் நம்ம பேசுது பாருங்க.
இருந்தாருன்னா MK Stalin தான் கேட்கிறேன். அந்த ஆள் ஆம்பளையா இருந்தாருன்னா, உண்மையிலேயே அந்த ஆள் ஆம்பளையா இருந்தாருன்னா, என் தளபதி நிக்க வேண்டிய தொகுதியில அந்த ஆள் நிக்க வச்சு ஜெயிக்க வைங்க பாக்கலாம். நின்னு ஜெயிக்க சொல்லுங்க அவரால.
இந்த அம்மா பேசுறது வந்து இந்த தவெக நிர்வாகிகளுக்கும் அந்த தொண்டர்களுக்கும், அதாவது ரசிக குஞ்சுகளுக்கும் நம்ம குறைச்சி மதிப்பிடலை இல்லைங்க, கூட்டி தான் பேசுகிறோம். அவங்களுக்கும் வந்து இது ஒரு ஏற்புடையதாக, பிரமிப்புடையதாக. அந்த அம்மா மைக்கு முன்னாடி நின்று பேசுதில்லை, அதுவும் ஊடகத்துக்கு முன்னாடி பேசுதில்லை. இப்போ அதுவும் எப்படி ஒரு முதல்வரை பார்த்து ஆண் மகனாக இருந்தான், ஒல்ல ஆம்பளையாக இருந்தான், என்ன அம்மா இதெல்லாமா வந்து அதுக்கு ஒரு அம்மா கேட்டிருக்காங்க, அது வேற மாதிரி கேட்டிருக்காங்க. அதை நம்ம கேட்க முடியாது, அப்படி கேட்கக்கூடாது, நம்ம கேட்கக்கூடாது. இந்த அம்மாவுக்கு வந்து அவங்க வீட்டில் போய் அதை அவங்க பேசினதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா எப்படி அப்படின்ட்டு தெரியும். அது தெரியும். ஆனால் காவல்துறையும் அதை ரிவைண்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும், நம்ம அப்படி பேசியிருக்குங்க விஷயம் தெரியும், தெரியணும், தெரியக்கூடும் அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அது தெரியட்டும். என்ன இப்படி ஆட்டுதேன்னு பார்க்கலோ, எல்லாம் நம்ம எடப்பாடி மூலதனம் தான், அதனால தான் இப்படி வருது. வேறு என்ன செய்ய, இருக்கட்டும். இருந்தாலும் நம்ம விஜயை பற்றி பேசும்போது அதெல்லாம் இதாகக்கூடாது. இப்போ கொள்கையா, வடமா, இடமா, இல்லை மையமா, இதெல்லாம் சொல்ல மாட்டோம். அது எதுக்கு? மக்கள் கண்ணீரை துடைக்கணும். கண்ணீரை துடைக்கணும்னா எப்படி? 41 பேர் கரூரில் மண்டையை போட்டாங்க, 250 பேர் காயமடைஞ்சாங்க. 41 பேருக்கு 20 லட்சம் ஒன்று கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம். ஆனால் 250 பேர் காயம் பட்டாங்கல்ல, அவங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணணுமா? ஞாபகம் இல்லை. அது விடுங்க, அது எதுக்கு பண்ணணுங்க? இந்த அம்மா அழுது பாருங்க.
கேட்கவே மாட்டேன். நாங்கள் விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணுன்னு கூட்டிகிட்டு போய் ரெண்டு பிள்ளைங்களும் அம்போன்னு பறி கொடுத்துட்டேன். நான். என் பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க போச்சு.
இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் தமிழக.
அவர் கண்ணீரை துடைக்கிறதுக்கு தான் தலைவர் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு. சும்மா காவடி பண்ணிக்கிட்டு கட்சி ஆரம்பிச்சதே அதுக்கு தான். இதெல்லாம் என்ன சும்மாவா? பார்த்தீங்களா? அதனால் வந்து அதை வந்து ஒன்றும் சொல்லக்கூடாது. கண்ணீரை துடைக்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
பேசுவார், நீளமாக பேசுவார். அவரால் பேச முடியும். படித்து தான் பேசுகிறாருன்னு நம்ம ஒடிச்சுக்கிடக்கூடாது, அது நினச்சிக்க கூடாது. அதாவது நம்ம புஷி நினப்பிலே வந்துட்டு அதனால அதை எடுத்துக்கிடுவோம். இப்போ அடுத்தால வந்து அந்த அம்மா கொஞ்சம் இது கொடுக்க மறந்து வந்துட்டோம். அதாவது அந்த கிருமி மாத்திரை கொடுக்காம மேலே வந்துட்டோம். ஒரு முதல்வரை, அதுவும் மகளிர் உரிமை தொகை, எந்த அரசுக்கு அந்த மனம் வரும், அல்ல அந்த சிந்தனை வரும். அதாவது பெண்களுக்கு இந்த மாதிரி உரிமை தொகை கொடுக்கணுங்கிற ஒரு சிந்தனை எந்த மனிதனுக்கு எழுந்து அந்த மாதிரி அரசு பணம் தான், நாம் கொடுக்க வரி பணம் தான், இல்லைன்னு சொல்லலையே. ஒன்றிய அரசு முழுமையான நிதி தரல, நமக்கு தர வேண்டிய நிதியே தரல. ஒரு ரூபாயை வசூல் பண்ணால் 29 பைசா தான் தாரான். அதையும் கல்விக்கு நிதி தரமாட்டேக்கான். 3158 கோடி ரூபா கல்வி நிதி தராமல் வச்சுருக்கான். அவன் வச்சிருக்க அந்த குலக்கல்வி திட்டம் இருக்குல்ல, தேசிய கல்விக் கொள்கை, அதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கிடணுமா? அப்படி ஏற்றுக்கிட்டால் தான் கல்வி நிதியை விடுவிப்பாங்களாம், இல்லை விடுவிக்க மாட்டாங்களாம். அது வந்து மும்மொழி கொள்கை. அதில் வந்து எங்கள் அண்ணா விஜய் நிலைப்பாடு என்ன? அதெல்லாம் வாய் திறக்க மாட்டோம். அது வாய் திறக்கக்கூடாது. அது வாய் திறக்க. இப்போது நீட்டு மருத்துவ மேல் படிப்புக்கும் நீட்டு இருக்குது. அந்த நீட்டில் என்ஆர்ஐ வெளிநாட்டில் இருந்ததா ஒரு கணக்கு காமிச்சிக்கிட்டு 4.5 லட்ச ரூபா கொடுத்து, 4.5 கோடி, லட்சம் இல்லை, 4.5 கோடி கொடுத்து நீட்டில் ஃபெயில் ஆகாதவங்களும், அதாவது 60 மார்க் எடுத்தவங்களும் கூட என்ஆர்ஐ லிஸ்ட்டில் மருத்துவ மேல் படிப்புக்கு உள்ளே வந்திருக்காங்க. ஒரு 818 பேர் அப்படின்னு வைங்களேன். அதுக்கு 4.5 கோடி ரூபா யாருக்கு கிடைக்கி? அந்த தனியாக வச்சுருக்காங்கல்ல மெடிக்கல் காலேஜ், அவங்களுக்கு வருமானம். இதெல்லாம் வந்து மாநில அரசு அதனுடைய கோட்டாவில் இருந்து ஒதுக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் வந்து அப்படி இதிலெல்லாம் நம்ம நிலைப்பாடு என்ன? இதுக்கு நம்ம விஜய் அண்ணா வாய் எதுவும் திறந்தாரா அப்படின்னா இதெல்லாம் பேசக்கூடாது. வீட்டுக்கு ஒருத்தன் விஜய் இருக்கான், வீட்டுக்கு ஒருத்தன் விஜய் இருக்கான். வெளியே வா வெளியே வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா வருவான். எலெக்ஷன் அன்னைக்கு வருவான். மே 24ஆம், ஏப்ரல் 24ஆம் தேதி வருவான். ஏப்ரல் 24ஆம் தேதி வருவான். பட்டுன்னு வருவான், ஷட்டுன்னு போடுவான், பொட்டுன்னு பொட்டுன்னு முதலமைச்சர் ஆயிடுவார். யாரு? விஜய். பொட்டுன்னு முதலமைச்சர் ஆயிடுவார். அவ்வளோதான், அவுட். எல்லாரும் அவுட், எல்லா கட்சியும் அவுட். அதைத்தான் விஜய் வந்து தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த பாருங்கள், அதெல்லாம் நம்ம இந்த கருத்தியலாக பேசுறது வந்து தேவையில்லாத விஷயம். ஆமாம், கருத்தியலாக பேசுறதுங்கிறது வந்து அறவே தேவையில்லாத விஷயங்க. இப்போ எதுக்கு வந்திருக்காங்க? இப்போ இந்த 3ஆம் ஆண்டு துவக்க விழாவுக்கு வந்திருக்கிறதும் பனையூரில் வச்சு அதை கொண்டாடிட்டோம். இப்போ 41 பேர் இறந்தாங்க, அந்த விக்கிரவாண்டி மாநாட்டில் இறந்தாங்க, மதுரை மாநாட்டில் இறந்தாங்க. அவங்கள யார் யாருக்கு சொன்னால் கூட்டத்தில் பார்த்து நிற்க வேண்டியது. இது வந்து ஒரு தவெக தம்பி என்கிட்ட சொன்னது, கூட்டத்தில் பார்த்து நிற்க வேண்டியதானே, அவங்கள யார் இறக்க சொன்னா? பார்த்து நிற்கணும், கூட்டம் தான் தள்ளுமுள்ளுன்னு தெரியுதுல, ஒதுங்கி நிற்க வேண்டியதானே, ஏன் கை குழந்தையோட வராங்க அப்படிங்காங்கன்னு. அவங்க புருஷனை விட எனக்கு விஜயண்ணா தான், விஜயண்ணா தான், விஜயண்ணா தான். அதாவது சீமா ஒரு இடத்துல சொல்லுவார், நான் வந்து அந்த சுடுகாட்டில் தான் படுத்து கிடப்பேன், அப்போ படாபட்டு ஜெயலட்சுமியை புதைச்சி சுடுகாட்டில் அதை கட்டி பிடிச்சிக்கிட்டே படுத்திருப்பேன் அப்படின்ன மாதிரி. அப்படி அப்படி இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணேன்னா, இவங்களுக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட், கட்சி 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கணும். அந்த என்டர்டைன்மெண்ட்டுக்காக வேண்டி வேல்முருகன் கட்சி பாடகர் வேல்முருகன் அவர் வரும்போதே சொல்லிட்டு வர்றாரு, ஐயா குட்டையை குழப்பிப்படாதங்க, என் சோத்தில் மண்ணெளி போட்டு போடாதங்க, நான் கட்சியில் சேர வந்தேன்னு எழுதிப்படாதங்க, நான் பாடத்தான் வந்திருக்கேன், பாடத்தான் வந்திருக்கேன், பாடத்தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற அப்படி சொல்லிட்டு தான் ப்ரெஸ்காரங்கக்கிட்ட அப்படி சொல்லிட்டு தான் உள்ளே வந்து பாடுதாரு, ஆடுதாரு. அவரோட நம்ம விஜயும் ஆடுதாரு.
தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி.
எம்ஜிஆர் கூட கட்சி ஆரம்பித்தார், அவர் நடிகராக இருந்து தான் வந்தார், சரிதான், ஆட்சியெல்லாம் பிடிச்சிட்டாரு. ஆனால் அவர் இந்த புரட்சியை செஞ்சாரா? புரட்சி தலைவர் தான் பேர், இந்த புரட்சியை செஞ்சாரா? இப்படி ஆடுனாரா? கூட்டத்தில் ஆடினாரா? அவங்களுடைய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்த ஆடணும்ல. எந்த தலைவர் ஆடினாங்க? எந்த தலைவர் ஆடினா? இதை விட புரட்சி என்னையா பண்ணிட முடியும்? என்ன பண்ணிட முடியும்? கேட்க என்ன நீங்கள் விஜய் இதை விட புரட்சி என்ன பண்ணணும்னு நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? 41 பேர் செத்தது காணாது, இன்னும் நிறைய பேர் சாகணுங்களா? அதுக்கு ஒரு மீட்டிங் போடுவோம். அதுக்கெல்லாம் அதுக்கு தானே இப்போ ஒரு இது பண்ணியிருக்கு. என்ன பண்ணியிருக்கு? என்ன பண்ணியிருக்கு இப்போ தெரியுமா? அதாவது தமிழ்நாடு அரசு ஒரு ரூல்ஸ் போடுது. அதாவது கூட்டத்துக்கு, பொது கூட்டத்துக்கு, அதே மாதிரி ரோட் ஷோவுக்கெல்லாம் என்னென்னு ரூல்ஸு, அதை ஒரு ஆய்வுக்குழு போட்டு அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும்னு தமிழ்நாடு அரசு ரூல்ஸ் போடுது, எல்லா கட்சிக்கும் தான். ஆனால் அந்த ரூல்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோமே அப்படின்ட்டு அதை மறு ஆய்வுக்காக ஹைகோர்ட்டுக்கு போகிறது யார் தெரியுமா? தவெக தான், நம்ம விஜய் தான். எங்களுக்கு ரூல்ஸே இருக்கக்கூடாதுங்க. ரூல்ஸை உடைப்போம், அதுதான் எங்கள் ரூல்ஸ். ரூல்ஸை உடைப்பது தான் எங்கள் ரூல்ஸு அப்படின்னு தான் விஜய் வச்சிருக்காரு. அந்த வகையில் இவர் பண்ணுனது எவ்வளோ அருமையான விஷயங்கள். இதெல்லாம் போய் எடுத்துக்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கணுமே தவிர, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, அதே மாதிரி அவர் ஆடுறாரு என்டர்டெயின்மெண்ட்டு, அப்படியே கலைஞ்சு போயிட்டு எல்லாம் உயிர் மிஞ்சும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் அப்படிலாம் சொல்ல வர மாட்டேன். அப்போ இதுவரை நடந்ததை விட இதுக்கு மேலேயும் நடக்கிற மாதிரி அவர் செய்வார்னு யாராவது சொன்னாலும் அதுக்கும் நான் பொறுப்பு இல்லை. நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்கப்பா எனக்கு ஒரு கதை சொன்னார், ஐயப்பா அவருக்கு ஒரு அவியப்பா அவருக்கு ஒரு அவியப்பா அவியப்பாவுக்கு ஒரு கதை சொன்னார்ல, அதே மாதிரி தான் இந்த என்டிடிவிக்கு, என்டிடிவின்னு ஒரு டிவி இருக்குல்ல, அந்த டிவிக்கு நம்ம விஜய் நம்ம விஜய் நம்ம விஜய் ஒரு என்னது ஒரு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியை பேட்டி எடுத்தவர் நான் தான் பேட்டி எடுத்தேன்ட்டு இன்னொருக்கருக்கு பேட்டியாக பேட்டி கொடுக்கார். அந்த பேட்டியை பேட்டியாளர்களெல்லாம் பார்த்து இதுவல்லோ பேட்டியோ பேட்டி, இதுவல்லோ பேட்டியோ பேட்டி அப்படின்னு பீத்தி தள்ளிட்டு இருக்காங்க.